ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது இறை பக்தியை பற்றி பார்க்கலாம். பக்தியில் எத்தனை வகைகள் உள்ளன என்று அப்பனருளால் நாம் இப்போது பதிவு செய்யலாம். பல்வகையான பக்தியின் மூலம் முக்தியடைந்த அடியார்களின் வரலாற்றிலிருந்து நாம் பக்தியின் மார்க்கங்களையும் அறியலாம். சாஸ்திரங்களையும் கடவுள் மீது நாம் வைத்துள்ள பக்தியையும் வகைப்படுத்தியுள்ள அவற்றை நாமும் தெரிந்து கொண்டு அந்த வழியில் செல்லலாம். ஒன்று, சர்வணம் என்ற பக்தியின் மூலம் கடவுளை எப்படி நாம் பார்க்கலாம் என்று பார்த்தால், கேட்டல், அதாவது பல நிலைகளில் பல பெரியோர்களின் மூலம் இறைவனை பற்றி கேட்டு அறிந்து அவனிடம் பக்தி கொண்டுழகுவதே சர்வணம் ஆகும். இரண்டு, கீர்த்தனம் என்ற பக்தி மூலம் கடவுளை பார்க்கலாம். கீர்த்தனம் மூலம் இறைவனின் புகழ்பாடும் பொருட்டு கீர்த்தனங்களை உருவாக்கி அதன் மூலம் இறைவனை புகழ்பாடி தொழுவது கீர்த்தனம் பக்தியாகும். இதை பாகவதர்கள், சொற்பொழிவாளர்கள் பாட்டு பாடி அவர்களின் பக்தியை வெளிப்படுத்துவார்கள். மூன்று, ஸ்மரணம் அப்படி என்பது என்ற பக்தியின் மூலம் இறைவனை பார்க்கும்போது நாம் மனதை படைத்த பயன் நிறைவேறும் வகையில் எப்பொழுதும் அவனை பற்றி நினைத்துருகுவதே ஸ்மரணம் என்ற பக்தியாகும். இந்த பக்தியின் மூலம் இறைவனை தொழலாம். நாலு, பாத பாத சரணம், பாத சேவனம், பாத சேவனம் என்ற பக்தி மூலம் இறைவனை பார்க்கலாம். திருவடிகளை விட்டு நீங்காது குற்றமற்ற தூய உணர்வுடன் கைங்கரியம் செய்தல் பாத சேவனம் ஆகும். அது பாதத்தை பற்றி உன்னை விட எனக்கு யாருமில்லை என்று சொல்லும் பக்தியே பாத சேவன பக்தி ஆகும். ஐந்து, வந்தனம் என்ற பக்தி மூலம் இறைவனை வணங்கலாம். இந்த சரீரம் இறைவன் கொடுத்தது, எனவே உடலோடு என் உள்ளத்தையும் உனக்களித்தேன் எனும்படி கீழே விழுந்து சாஷ்டாங்கமாய் இறைவனை வணங்கி எழுதலே வந்தனம் என்ற பக்தியாகும். தஸ்ஸயம் தஸ் அயம் என்ற பக்தியின் மூலம் இறைவனை நாம் பார்க்கலாம். எப்பொழுதும் இறைவனுக்கு தம்மை அடிமையாய் கருதி திருப்பணிவிட செய்து கொண்டே அப்பனுடன் நாம் தஸ்தயம் என்ற பக்தியின் மூலம் இறைவனை நாம் பார்க்கலாம். ஏழாவது பக்தி ஸ்கயம். அடியவன் இறைவனை தம் தோழனாய் நினைத்து தாம் அன்பிற்குரியவனாய் கருதி நேசத்துடன் பக்தி செய்வதே ஸ்கயம் என்ற பக்தியின் மூலம் இறைவனை நாம் பார்க்கலாம். எட்டு ஆத்ம நிவேதனம் என்ற பக்தி மூலம் இறைவனை நாம் தொழலாம். இந்த ஆத்ம நிவேதனம் என்ற பக்தி அவனுடையது என இறைவனுக்கு அன்னமாய் நிவேதனம் செய்து பூஜிப்பதே ஆத்ம நிவேதனம் என்ற பக்தியின் மூலம் நாம் இறைவனை தொழலாம். இப்படி எட்டு பக்திகளாக பிரித்து புராணங்கள் சொல்கின்றன. தேவ ரகசியமாகவும் இந்த பக்தியை வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பக்திக்கு மனிதன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அந்த ஆரோக்கியம் இருப்பதற்கு இந்த பக்தியின் மூலம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று நாம் பார்க்கலாம். மனிதனுக்கு இருக்க வேண்டியது அமைதி, தூய்மை, நீதி, நேர்மை, அன்பு. இரண்டாவதாக ஆள வேண்டியது கோபம், நாவடக்கம், நன்னடத்தையை ஆள வேண்டும். பெற வேண்டியது அன்பு, தைரியம், பணிவு, மென்மை, இதையெல்லாம் பெற வேண்டும். நாலாவதாக அடைய வேண்டியது சுத்தம், விடாமுயற்சி, பொறுமை, மனமகிழ்ச்சி, இதெல்லாம் அடைய வேண்டியதாகும். தவிர்க்க வேண்டியது துன்பம் செய்தல், முரட்டுத்தனம், போராமை, நன்றி இல்லாமை, இவையெல்லாம் தவிர்க்க வேண்டிய ஒன்றாகும். வணங்க வேண்டியது அம்மா, அப்பா, பெரியோர்கள், நம்மளை வாழ்க்கையில் ஏற்றி விற்றவர்களை, ஏன்றி போலிருந்து ஏற்றி விற்றவர்களை வணங்க வேண்டியது முக்கிய அவசியமாகும். கொடுக்க வேண்டியது இல்லாதவர்க்கு உதவி செய்தல், துன்புற்ற நெஞ்சத்திற்கு ஆறுதலளித்தல், தவித்தவர்க்கு தவித்தவர்க்கு நாம் தாராளமாக பணியாற்றுதல், தகுதியானவர்க்கு பாராட்டு தெரிவித்தல், இவையெல்லாம் நாம் கொடுக்க வேண்டியதாகும். அப்பன் முருகன் அருளால் இப்படி ஒரு பதிவை செய்வதற்கு நான் பெரும் பாக்கியம் செய்துள்ளேன். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்க பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.